அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் எல்லா குறைவுகளையும் அவர் நிறைவாக்குகிற தேவன், உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி உன்னை நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன போலகதுரி ஹந்து ரீமனகதல பாக்கதி நீம நகதலபோ ரியாந்து நீம நகதல போஷப லகுது ரீமனகதல போக்கப ரகுந்து நிகனகதனமோ நீமினிகாலதல போஷப லகுந்த நிகானதனமோ தி மோக்கபோ ரபலகது ரிஹந்து ரீ மனகதலபோ ரீ மினிதி ரீ பேக்கபோ ரபலுகுது ரிஹந்தலஹோ தீமி நிகாந்தலகாது நமாக்கப ரகலதலபோ தி ஹந்தல மாக்கப நகது நீம நகாலதலபோ ரியாலது ரீ மாக்கபோ ரபுலுது ரிஹந்தனமோ தீஷ மாக்கபோ ரபுலுது ரிஹந்தனஹா தி மாக்கபோ ரபலகது ரிஹந்து ரீமனகதலபோ ரியாலது ரீ மாக்கபோ ரபலகதர பாக்கது நீம நகாலதலபோ ரீ ஹந்தலஹோத நமாஷி கபலகது ரிஹாலது ரீ மாக்கபரகதலபோ தியாந்து நீமனகதலபோ. வாழ்க்கையின் குறைவுகளை குறித்து, ஆசீர்வாத குறைவுகளை குறித்து, சரீர பலவீனங்கிற குறைவுகளை குறித்து கலங்கி நிற்கிறாயோ? ரீபா கபோ ரபலகதரி ஹந்து ரீமனகதலபோ ரீமா கபோ ரபலகதரி ஹந்து ரீமனகதலபோ. என் சொந்த குமாரன் என்றும் பாராமல் உனக்காகவே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவனாகிய நான் ரீமா கபோ ரபலகதரி ஹந்தரபோ உனக்கு வேண்டியவைகளை அருளாமல் இருப்பேனோ? உனக்கு நன்மை செய்யாமல் இருப்பேனோ? ரீமா கபோ ரபலகது ரிஹாந்து நீமனகதலபோ உன் வாழ்வின் குறைவுகளை சந்தியாமல் இருப்பேனோ? ரீமா கபோ ரகலதல ஹந்துரி மனகதலபோ ஆசீர்வாத குறைவுகளை நிறைவாக்காமல் இருப்பேனோ? ரீ மினிதி ரீ கமானகான் துரி மனகதலபோ சரீர குறைவுகளை நீக்காமல் இருப்பேனோ? ரீ மாக்கபோ ரபலகது ரிஹான் துரி மனகதலபோ தீம நகாலதல ஹந்து நீம நகாலதலபோ ரீம நகாலதலபோ அக்கதுரி ஹந்த நீ மனகதலபோ. என்னுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உன்னை நிறைவாய் நான் ஆசீர்வதிப்பேன். நீ மானமாக்கபோ ரகலதலபோ நீ குறைந்து போவது இல்லை, நீ ஒன்றிலும் குறைவுபடுவது இல்லை, நீ தாழ்ச்சி அடைவது இல்லை. ரீமாக்கபோ ரபுலுது ரிஹான் துரி மனகதலபோ நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படி உனக்காகவே நான் தரித்திரரானேனே. நீ மாக்கபோ ரபலுது ரிஹான் துரி மனகதலபோ என்னுடைய ஐஸ்வர்யத்தின் நிறைவினால் உன்னை நிறைவாய் ஆசீர்வதிப்பேன். நீம நகாலதல ஹந்துரி மனகதலபோ நீம நீப ரகாதலபோ உன் எல்லா சகல விதமான குறைவுகளை நான் நிறைவாக்குவேன். நீமி நிகலகதலபோ கதரி ஹந்துரி மனகதலபோ என்னுடைய நிறைவான ஆசீர்வாதத்தினால் என்னை நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தினால் நீ நிரப்பப்படுவாய். ரீமா கபோ ரபலகதல ஹந்துரி மனகதலபோ எனக்கு முன்பாக நீ உண்மையாயிருப்பாயாக. தீமன பாலகதுரி ஹந்துரி மனகதலபோ முதலாவது என்னுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் நீ தேடுவாயாக.
மினிகாலதல ஹந்து நீ மனகதல போக்கமானகதுரியாந்தனமோ. நிலையான குடியிருப்பாகிய பரலோக ராஜ்யத்தின் மீது வாஞ்சையாய் ஆவலாய் இருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் எல்லா குறைவுகளையும் அவர் நிறைவாக்குகிற தேவன். உன் சரீர குறைவுகளை, வாழ்க்கையின் குறைவுகளை, ஆசீர்வாத குறைவுகளை அவர் நிறைவாக்குகிற தேவன். தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் உனக்காகவே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவன் உன் வாழ்க்கையின் வேண்டியவைகளை உனக்கு அருளாமல் இருப்பாரோ? உன் தேவைகளை சந்தியாமல் இருப்பாரோ? உன் சரீர குறைவுகளை நிறைவாக்காமல் இருப்பாரோ? உனக்கு நன்மை செய்யாமல் இருப்பாரோ? நிச்சயமாகவே உன்னை தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உன்னை நிறைவாய் ஆசீர்வதிப்பேன் என்கிறார். உன் வாழ்வின் குறைவுகளை நிறைவாக்குவேன் என்கிறார். உன் ஆசீர்வாத குறைவுகளை நிறைவாக்குவேன் என்கிறார். உன் சரீரத்தில் வியாதி என்கிற குறைவுகளை உன்னை விட்டு நிறைவாய் மாற்றி, முற்றிலுமாய் மாற்றி உன்னை நிறைவாய் ஆசீர்வதிப்பேன் என்கிறார். நீ ஐஸ்வர்யவானாய் இருக்கும்படியே உனக்காகவே தரித்திரரானாரே. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவனுக்கு முன்பாக நீ உண்மையா இருப்பாயாக. முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் நீ தேடுவாயாக. உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான குடியிருப்பாகிய பரலோக ராஜ்யத்தின் மீதே வாஞ்சையாய் அவரை சந்திக்க நீ ஆவலாய் ஆர்வமாய் அவருடைய வருகையில சந்திக்கப்பட ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுது கூட உன் எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குகிற நம் தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் ஐஸ்வர்யவானாகும்படி உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தரித்திரரானீரே, உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் உம்முடைய அப்பா பிள்ளைகளுக்காகவே ஜீவ பலியாக அப்பா ஒப்பு கொடுத்தவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான குடியிருப்பாகிய பரலோக ராஜ்யத்திற்குள்ளாக உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நகலதல போஷபா லகுந்து ரீகலதர போக்கபா தீகந்து ரீம நகதலபோ ரீமாக்கபோ ரகலதர போக்கப நகுது ரீபலகாதரி ஹந்து நீம நகாலதலபோ ரீமாக்கபோ ரபலகது ரிஹாந்து நீம நகாலதலபோ ரீமாக்கபோ ரகலது ரிஹாந்து நீம நகாலதலபோ ரீமாக்கபோ ரபலகதரி ஹாந்து நீம நகாலதலபோ ரீமாக்கபோ ரபலகது ரிஹாந்து நீம நகதலபோ ரீகப ரகலதர போஷப லகுந்து ரீம நகதலபோ கப ரகுந்து ரிஹலதலபோ ரிஹாலதலபோ ஷப லகுந்து நீ மனதரபோ ரீபாக்கப ரகலது ரிஹாந்து ரி மனகதலபோ ரீமா கபோ ரபலுது ரிஹந்து ரி மனகதலபோ ரிஹாலதலபோ ஷபலகுந்து ரீம நகதலபோ ரீமா கபோ ரபலுது ரிஹாந்து நீம நகதலபோ கப ரகுலுது ரீபலகதலபோ கதி ரிஹந்து நீம நகாலதலபோ நீஷ மாக்கபோ ரகுந்து நிஹானதனமா ரீபரகாரதரபோ. இப்பொழுது கூட தகப்பனே, என் தேவன் என் வாழ்க்கையில் இந்த குறைவை நிறைவாக்க மாட்டாரா, என் குறைவு நிறைவாகாதா என்று தகப்பனே வாழ்க்கையின் குறைவுகளை குறித்து, ஆசீர்வாத குறைவுகளை குறித்து, சரீரத்தில் வியாதி என்கிற குறைவுகளை குறித்து தகப்பனே கலங்கி நிற்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக. எதிர்கால தேவைகளை குறித்து தகப்பனே கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. ரீ மானகதலபோ ஷபால ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகள் ஐஸ்வர்யவானாகும்படி நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தரித்திரரா நீரே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே நிறைவாய் உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா. ரீ மாக்கபோ ரபலுது ரிஹாந்து நீ மனகதலபோ ரீ மாக்கபோ ரபலுகுது ரிஹாந்து நீ மனகதலபோ கப நகுது நீ மனகாலதலபோ. தன்னுடைய சொந்த குமாரன் என்று பாராமல் தகப்பனே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவரே, இந்த உலகத்தின் அப்பா வாழ்க்கைக்கு வேண்டியவைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளாதிருப்பீரோ, தேவைகளை சந்தியாமல் இருப்பீரோ, வாழ்க்கையின் குறைவுகளை நிறைவாக்காமல் இருப்பீரோ, ஆசீர்வாத குறைவுகளை நிறைவாக்காமல் இருப்பீரோ, எதிர்கால தேவைகளை சந்தியாமல் இருப்பீரோ, வியாதி என்கிற சரீர குறைவுகளை நிறைவாய் அப்பா மாற்றி நிறைவாக்காமல் இருப்பீரோ. ரீ மாக்கபோ ரபா லகது ரீகலாது ரிஹாந்தரபோ ரீமான காலத்தில் நம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா, சகல குறைவுகளையும் நிறைவாக்குகிற தேவன் அல்லவா, உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே நிறைவாய் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா. உம்முடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொண்டு வருமே, அதுல எந்த ஒரு வேதனையும் இல்லையே அப்பா. வேதனை இல்லாத நிறைவான ஆசீர்வாதம் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமா கபனகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீமா கபா ரகிதி ரிஹாலது ரிமனதரபோ ஷபலகதலபோ ரீமா கபா ரகுந்து லிகனதன மோக்கப தின்னி மனகதலபோ ஷபாலகதலபோ. உம்முடைய வார்த்தையின்படியே இப்பொழுது அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா குறைவுகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் நிறைவாய் மாறுவதாக. ரீகமா நகது ரிகலதரப எல்லா பற்றாக்குறைகளும் தரித்திரங்களும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறி போவதாக. தீமாக்கபோ ரபலகதல பாக்கது நீமனகதலபோ எல்லா எதிர்கால தேவைகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் சந்திக்கப்படுவதாக. ரீமாக்கபோ ரபலகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ வியாதி பலவீனம் என்கிற நோய் என்கிற எல்லா சரீர குறைவுகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் நிறைவாய் மாறுவதாக. ரீக்கமா நகலதலபோ ஷபலகதலபோ சரீர உறுப்புகள் இருக்கிற பாதிப்புகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறி போவதாக. ரீ மீனி திரி கந்தலகாத நிகாத்துனி மனகதலபோ ஷபலகதலபோ ஒரு நிறைவான ஆசீர்வாதம் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்பொழுது எல்லா பகுதிகளிலும் கடந்து வருவதாக.
எந்தெந்த பகுதிகளில் குறைவுகளோடு காணப்படுகிறார்களோ, எந்தெந்த ஆசீர்வாதங்கள் இல்லாமல் குறைவுபட்டிருக்கிறார்களோ, எல்லாம் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது நிறைவாவதாக. ரியாலது நிமக்கமனகலதலமோ தீமக்கமனகதுரி ஹலதரபோஷியாந்தனகதனமோ, எல்லா ஆசீர்வாத தடைகள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் உடைக்கப்படுவதாக. ரீக்கர ஹந்துரி மனாதரபோ ஷபாரகதுரி அந்துரி மனகதலபோ ரீமாக்கப ரகுந்துனி மனகதலபோ. நீர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை கண்டு கொள்வார்களாக. உம்முடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும், அதில் எந்த வேதனையும் குறைவும் இல்லை என்பதை கண்டு கொள்வார்களாக. ரீம நபாலகதர ஹந்துனி மனகதலபோ ரீஷமாக்கபரகதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ ரீமனகதலபோ. எனக்காகவே தன்னையே சிலுவையில் கப்பா ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவன் எனக்கு வேண்டிய அத்தனையும் அருளி என நிறைவாய் ஆசீர்வதிப்பார் என்கிற விசுவாச நம்பிக்கை ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள இப்பொழுது நிறைவாய் ஊற்றப்படுவதாக. ரீமே நீம நகாலதல, எதை குறித்தும் கலங்காதபடிக்கு ரீமே நீகாலதலபோ ஷபாரகம் துணி மனகதலபோ. உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய், முதலாவது உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுகிற பிள்ளைகளாய், நிலையான குடியிருப்பாகிய பரலோக ராஜ்யத்தின் மீதே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆவலாய் காத்திருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. இந்த ஆபத்துகள், தீமைகள், பஞ்சங்கள், இயற்கையின் சீற்றங்கள், யுத்தங்கள், கொள்ளை நோய்கள் அத்தனையும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளம் என்பதை அப்பா ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும் தகப்பனே. உணர்வில்லாத இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே இயேசுவின் நாமத்தில் அப்பா திறக்கப்படுவதாக. கர்த்தருடைய வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களில, குடும்பங்களில, ஆத்துமாக்களில பிரகாசிக்கட்டும் தகப்பனே. நீரே தகப்பனே, ஹல்லேலூயா. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையான குடியிருப்பாகிய பரலோக ராஜ்யத்தை அருளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறேன் என்பதை ஒவ்வொருவரும் அப்பா விசுவாசித்து தகப்பனே உம்மை சந்திக்க தகப்பனே, ஹல்லேலூயா தகப்பனே, உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு ராஜா தகுதி உள்ள பாத்திரங்களாய், உமக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதி உள்ளவர்களாய் உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.